அன்பானவர்களே, இந்த காலை நேர தியானத்துக்காக நான் உங்களை அன்பாக வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான நாளாக, உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் கடவுளுக்குள்ளாக நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இருக்க நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். நீங்கள் அந்த நிலையை அடைவதற்கு தினந்தோறும் புதுப்பிக்கப்பட்டவர்களாக, புதிய வாழ்வினை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். இந்த புதிய வாழ்வு என்பது கடவுள் எங்களுக்கு கொடுக்கின்ற சிறந்த தருணம், சிறந்த நாள், ஒரு புதுமையான வாழ்வாக இருக்க ஒரு தியானம் எங்களுக்கு ஆதாரமாக இருக்க வேண்டும் என்று நான் யோசித்தேன். பல சம்பவங்கள், பல நிகழ்வுகளை நான் கேட்டிருக்கிறேன். அந்த சாட்சிகள் மூலமாக நான் அறிந்த ஒரு விடயம் என்னவென்றால், கடவுள் என்னுடைய வாழ்க்கையிலே வந்தார், நான் புதியவனாக மாறினேன். கடவுள் எனக்குள்ளாக செயற்பட்டார், நான் ஒரு புதிய மனிதனாக மாறிவிட்டேன் என்று சிலர் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். சில உண்மை சம்பவங்களை கூட கேட்டிருக்கிறேன். அதில் ஒன்றை நான் குறிப்பிட வருகின்றேன். ஒரு ஊரிலே ஒரு மனிதர் இருந்தார். அவரை கண்டாலே எல்லோரும் பயப்படுவார்கள். ஏனென்றால் அவனுடைய வாயின் வார்த்தைகள் சரியில்லை, அவனுடைய நடத்தை சரியில்லாமல் இருந்தது. அவன் மக்களை தாக்குகின்றவனாக, கொடூரமாக இருக்கின்றவனாக இருந்தான். மாலை வேளை வந்தால் குடி போதையிலே அங்கெங்கே அலைந்து கொண்டிருக்கின்ற ஒரு தகாத வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு மனிதனாக இருந்தான். அதே நேரம் அவனுடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டிய சில ஒழுக்கங்கள் கூட அவனுக்கு இருக்கவில்லை. இந்த பின்னணியிலே வாழ்ந்த மனிதன் அந்த ஊரிலிருந்து ஒருவர் நெடுநாளாக அந்த ஊரிலிருந்து வெளியே போய் வாழ்ந்து திடீரென அந்த கிராமத்துக்குள் வந்தார். அந்த கிராமத்துக்குள் வந்து பார்த்த பொழுது மக்கள் எல்லோரும் இந்த குறித்த மனிதரை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்கள். இவர் ஆரம்பத்தில் நினைத்தார் பொய்யாக சொல்லுகிறார்கள், வேடிக்கையாக சொல்கிறார்கள் என்று. பிறகு உண்மையாகவே இந்த மனிதரை முகமுகமாக அந்த ரோட்டிலே நடந்து போகின்ற பொழுது காண நேர்ந்தது. அப்பொழுது இந்த மனிதனுடைய சுபாவம் மாறி இருந்தது. இவரும் புன்சிரிப்போடு இவரோடு பேசத் தொடங்கினார். இவர் பயமில்லாமல் கேட்டார், உன்னை பற்றி இப்ப இவ்வாறெல்லாம் பேசுகிறார்களே, என்ன காரணம் என்று கேட்காமல் அவர் வார்த்தைகளை முள்ளி விழுங்கிக் கொண்டே அவர் கேட்க தொடங்கினார். சொன்னார், இயேசு என்னுடைய வாழ்க்கையிலே வந்தார், நான் புதிய மனிதனாக மாறிவிட்டேன் என்று. அவ்வளவுதான் சொன்னார்.
இந்த வார்த்தையை நாங்கள் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முதல் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்துக்கு எழுதிய இரண்டாவது நிருபத்திலே நாங்கள் அழகாக வாசிக்கின்றோம். உங்கள் கைகளிலே வேதாகமம் இருந்தால் புரட்டி பாருங்கள். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று. அன்பானவர்களே, இந்த உலகத்திலே வியக்கத்தக்க ஒரு விடயம் தான் நாங்கள் மனிதர்களாக இருக்கின்றபடினால் நாங்கள் எல்லோரையும் நியாயம் தீர்த்து கொண்டே இருப்போம். அவன் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தான், இவன் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தான். எவ்வளவு சிறந்த மனிதராக நாங்கள் மாறி இருந்தாலும் அவர்கள் சொல்வார்கள், ஆ அவனை பற்றி தெரியுமா, அவன் அந்த காலத்தில் இப்படி இருந்தான், அவன் பாடசாலை காலத்தில் இப்படி இருந்தான், வாலிபனாக இருக்கின்ற பொழுது இப்படி இருந்தான். சில நேரங்களிலே நாங்கள் நோய்வாய்ப்பட்டு அவஸ்தைப்படுகின்ற பொழுதும் இவன் செஞ்ச காரியத்துக்கு இவன் இப்படித்தான் இருக்கணும், இந்த மனுஷனுடைய வாய்க்கு இந்த மனுஷன் இப்படித்தான் இருக்கணும் என்று சொல்வார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு எமக்கு கொடுக்கின்ற புதிய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு முற்றிலுமாக மாறிய ஒரு வாழ்க்கை, ஒரு பெரிய you turn போல முற்றிலுமாக புது வாழ்வு அடைந்தவர்களாக இருப்பீர்கள். ஆண்டவராகிய Jesus Christ இந்த உலகத்துக்கு வந்தது எல்லோரையும் தேடி எல்லோருக்கும் அந்த ரட்சிப்பை கொடுக்க. நாங்கள் மனிதர்களாக இருக்கின்றபடியினாலே அவர் மனு உருவானார். மனிதர்களாக இருக்கின்றபடியினாலே மனிதர்கள் கடவுளுடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும் என்று இறை அரசை குறித்து அவர் பறைசாற்றினார். பரலோக ராஜ்யத்தை குறித்து எல்லோருக்கும் சொல்லிக் கொடுத்தார். அவ்வாறு சொல்லிக் கொடுத்த அந்த ஆண்டவனுடைய செய்தியை அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்துக்கொண்டு போகின்ற பொழுது கொரிந்திய பட்டணத்தின் பின்னணி உங்களுக்கு தெரியும். துறைமுக பட்டணம், நிறைய சொல்லொன்னா துர்காரியங்கள் நடைபெற்ற ஒரு பின்னணி. மக்கள் பிரிவடைந்திருந்தார்கள், மக்களுக்குள் நிறைய கேள்வி இருந்தது. ஆவியினுடைய வரங்கள், ஆவியினுடைய கொள்கைகள், பிரிவுகள் எல்லாம் இருந்தது. குடும்ப குடும்பங்களில் இருக்கின்ற சிக்கல்கள், இவை எல்லாவற்றுக்கும் மத்தியிலே அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரே ஒரு காரியத்தை தான் அந்த மக்கள் மத்தியிலே கொண்டு போகிறார். அது எதற்காக? அவர்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க, புதிய வாழ்வை கொடுக்க. அதனை ஒரே வார்த்தையிலே சொல்லி முடிக்கிறார் பாருங்கள். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழிலே, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் பழையவை பழையவை அனைத்தும் ஒழிந்து போயின, அவன் புது சிருஷ்டியாகிறான் என்று சொல்லி.
இன்றைய நாளிலே உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் நாங்கள் இயேசுவுக்கு முன்பாக யோசித்து பார்ப்போம். நாங்கள் பழைய மனிதர்களாக இருந்திருப்போம். இன்னும் எங்களை அறியாமல் எங்களுடைய பழக்கங்கள் எங்களை பின்தொடரலாம், எங்களுடைய சில பல காரியங்கள் எங்களை பின்தொடரலாம். ஆனால் நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்தால் புது சிருஷ்டியாக மாறுவோம் என்று கடவுளுடைய வார்த்தை சொல்லுகின்ற அந்த விடயத்தை நாங்கள் பற்றி பிடித்துக் கொள்வோம். அதற்காக நாங்கள் கடவுளிடம் வேண்டுதல் செய்வோம். இயேசுவினுடைய போதனைகளையும் வழிநடத்தலையும் நாங்கள் கேட்போம். அப்பொழுது எங்களுக்கு உணர்ந்து கொள்ள முடியும், ஆண்டவர் இயேசு எங்களுக்குள் வாழ்கிறார், ஆகவே நான் புது சிருஷ்டியாக மாறிக்கொண்டிருக்கிறேன் என்று. உங்களை அறிந்த நிறைய மக்களை குறித்து யோசித்து பாருங்கள். இன்னும் புது சிருஷ்டியாக மாற வேண்டியவர்களை குறித்து நீங்கள் யோசித்து பாருங்கள். நான் இந்த தியானத்துக்கு வருவதற்கு ஒரு மாலை மூன்று மணி அளவில் என்னுடைய பணியகத்தில் அமர்ந்து கொண்டிருந்த பொழுதும் ஒரு மனிதர், நாற்பத்தி ஐந்து வயது ஒரு மனிதரை குறித்து இன்னும் ஒரு பெண் எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். அவர் சொன்ன ஒரு காரியம் இருந்தது. இவர் இப்படியெல்லாம் கற்று தேர்ந்தவர், இப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அவர் இந்த மத பின்னணியை சேர்ந்தவர், எல்லாவற்றையும் சொல்லி இந்த பெண் சொன்னார், ஃபாதர், உங்களால் முடியுமா இயேசுவின் வழியாக இவருக்கு புது வாழ்வு கொடுக்க? நான் அந்த நேரத்தில் யோசித்து கொண்டது, எங்களுடைய மூளை, எங்களுடைய செயற்பாடுகள் அனைத்தும் எங்களை கடந்து எங்களை அறியாமல் செயற்பட்டு கொண்டிருந்தாலும், ஒரு மனிதருக்கு ஆண்டவராகிய இயேசுவை அறிமுகப்படுத்தி அவனுடைய தலையை சீர் செய்து அவனுடைய சிந்தனையை சீர் செய்து ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன அந்த விடயத்தை நீங்கள் மனதார ஏற்று அவ்வாறானவர்களுக்காக ஜெபிக்க, எங்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். வாசித்து நான் மீண்டும் ஜெபத்துக்குள்ளாக வருகிறேன். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாமே புதிதாயின.